நாற்பத்தைந்து ஆண்டு கால பொது வாழ்வு தனி வரலாறு கொண்டுள்ள தமிழ்நாடு அரசு மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்கள் மற்றும் சிறப்புமிக்க பெருமக்கள் வருகை புரிந்துள்ள இந்த இனிய வேளையில் வெள்ளிக்கிழமை நன்னாளில் நமது இந்திய திருநாட்டின் முதல் பிரதமர் ஆசிய ஜோதி பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களது பிறந்த நாளை கொண்டாடும் குழந்தைகள் தினத்தில் கதிரவனின் பூரண ஒளி சிந்தும் நண்பகல் வேளையில் இனிய விழா நிகழ்ச்சிகள் விரைவாகவும் மனங்கள் நிறைவாக்கவும் இனிதே தொடங்குகிறது. இதயம் நிறைந்த வாழ்த்துங்கள். வரவேற்புரையாற்ற இங்கே சேர்மன் எஸ் எஸ் ஆர் எம் பள்ளி நிர்வாகத்தின் சேர்மன் திரு ஆண்டியப்பன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் அன்பு நிறைந்த மதிய வணக்கம். எங்களது எஸ்எஸ்ஆர்எம் மேல்நிலைப் பள்ளியின் இருபத்தஞ்சாம் ஆண்டு கல்வி சேவைகளை சொல்லி மகிழும் வெள்ளி விழா சிறப்பு மலர் வெளியீடு விழாவிற்கு தலைமை விருந்தினராகவும் வெள்ளி விழா சிறப்பு மலரினை வெளியிட்டு பெருமை சேர்க்கவும் எங்களது அன்பு அழைப்பினை ஏற்று வருகை புரிந்திருக்கும் தமிழ்நாடு அரசு மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் உயர்திரு இரா ராஜேந்திரன் பிஏபிஎல் அவர்களை வருக வருக என இதயம் மகிழ்ந்து வரவேற்கிறேன் வரவேற்கிறோம். இந்த இனிய விழாவிற்கு தலைமையேற்று.